இப்போ நம்ம ராவணன் அப்படிங்கிற மாபெரும் ராட்சச கிரகம் வந்து உடஞ்சி சுக்கு நூறானதுக்கப்புறம் அந்த ராட்சச கூட்டத்தை இழுக்கிறது விபீஷணனோட சுற்றுவட்ட பாதையில் மிச்ச கிரகங்கள் எல்லாம் சுற்றி வர ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ அந்த அப்படி சுற்றிட்டு வரும்போது சீதையும் சுற்றிட்டு வந்து அப்படி அந்த சுபேலை ஹனுமரோட ஈர்ப்பு விசையில் சுவேலை வந்து இங்கே ராமரை சுற்ற ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ விபீஷ்ணன் அப்படியே அந்த சைட் போயிடுறாரு. இப்போ இந்த குரூப் வந்து இந்த ராவணனை இடித்த ஸ்பீடில் இந்த கிஷ்கிந்தை குரூப்பு ராமரும் சுக் லக்ஷ்மணர் சுக்ரீவன் அங்கதன் எல்லாம் அப்படி இந்த ஏரியாவுக்கு வர்றாங்க. அதாவது அவங்க எந்தெந்த ஏரியா வழியாக வந்தாங்களோ அந்தந்த ஏரியா வழியவே அவங்க திருப்பி வர ஆரம்பிக்கிறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து அவங்க அந்த சுரசையை தாண்டி அதுக்கப்புறம் இதெல்லாம் இது அந்த மாபெரும் மகேந்திர மலையை தாண்டி அதுக்கப்புறம் அந்த ரிஷ்ய முகம் அந்த இதை தாண்டி அப்புறம் மக மதங்க மகரிஷியை தாண்டி அதுக்கப்புறம் கிஷ்கிந்தை வரும்பொழுது அந்த கிஷ்கிந்தையில் சுக்ரீவன் இந்த குரூப் எல்லாம் இவங்க வந்து அந்த சுற்றுவட்ட பாதையில் போயிடுறாங்க. ஏன்னா அங்கே ஏற்கனவே தாரை இவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்க வந்து சுக்ரீவன் இவங்கெல்லாம் இழுத்துக்கிறாங்க தங்களோட வட்டத்தில். இப்போ மீதம் இந்த இன்னும் ஸ்பீடாக போய்கிட்டு இருந்தது ராமர் லக்ஷ்மணர் சீதை இந்த மூணு கிரகங்களும் அப்படி வர்றாங்க. அப்படி வர்ற வழியில் அந்த அத்திரி இருந்த குரூப்பு, சரபங்க மகரிஷி இருந்த அந்த ஏரியா, அப்புறம் சுதீக்ஷ்ண மகரிஷி இருந்த ஏரியா, அதுக்கப்புறம் அந்த குகன் இருந்த ஏரியா, அப்புறம் அந்த சூர்பனகை இவங்கெல்லாம் அந்த தண்டகாரண்யத்தில் இருந்தாங்கல்ல அந்த ஏரியா, அப்படி வந்து அப்படி பரத்வாஜ முனிவர் அந்த ஏரியாவுக்கு வந்து அதுக்கப்புறம் அப்படியே அந்த பரதன் இருந்த நந்தி கிராமத்தில் நுழைஞ்சு அப்படியே பரதனோட சேர்ந்து அந்த அயோத்திக்கு போய் அப்படி ராமரோட சுற்றுவட்ட பாதையில் மிச்ச கிரகங்களெல்லாம் இழுத்து சுற்ற ஆரம்பிச்சிருவார். இப்போ வந்து ராமர் லக்ஷ்மணர் சீதை எல்லாமே இப்போ வந்து அயோத்தி குரூப்பில் ஜாயின் ஆகிடுறாங்க. இப்போ கொஞ்ச நாள் இந்த மாதிரி ஒரு சுற்றுவட்ட பாதை சுற்றிக்கிட்டு இருக்கு. இப்போ அந்த அவுட்ரு ஏரியாவில் வந்து லக்ஷ்மணரும் சீதையும் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு டைம் வந்து ராமரால் எப்போ இழுக்க முடியலையோ அப்போ லக்ஷ்மணரும் சீதையும் வெளி